விலையில்லா வேட்டி சேலை மற்றும் மாணவர்களுக்கு வழங்கும் இலவச சீருடை திட்டத்தில் அரசு சுணக்கம் காட்டுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் இதுவரை ஒருமுறை கூட குறித்த காலத்தில் விலையில்லா வேட்டி சேலை வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். நெசவாளர்களுக்கு தரமற்ற நூல்களை வழங்கி நெருக்கடியை ஏற்படுத்தி வெளி மாநிலங்களிலிருந்து வேட்டி சேலைகளை வாங்கி நிலைமையை சமாளித்து வருவதாக ஈபிஎஸ் விமர்சித்துள்ளார். இதேபோல் நடப்பு கல்வியாண்டில் 4 செட் இலவச சீருடைக்கு பதில் 3 செட் சீருடைகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், இதன் மூலம் அரசுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுவதாக தெரிவித்துள்ளார். குறித்த காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு 4 செட் சீருடைகளை உடனடியாக வழங்கவும், விலையில்லா வேட்டி சேலையை பொதுமக்களுக்கு பண்டிகை காலங்களில் குறித்த நேரத்தில் வழங்கிடவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.